NextGen நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, இந்த 2025 கார்த்திகை மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்னென்னா, யார் யாரெல்லாம் தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவரும் இறைவனுடைய அருளால் அற்புதமாக வாழக்கூடிய ஒரு சிறப்பான மாதம்தான் நம்மளுடைய கார்த்திகை மாதம். இதை எதன் அடிப்படையில் நம்ம மெயினாக எடுக்கணும்னா, ஒவ்வொரு மாதம் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம தமிழ் மாத பலன்கள் எல்லாமே சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ போன மாதம் வரையும் நம்மளுடைய சூரிய பகவான் ஐப்பசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குரிய துலாம் ராசியில் இருந்தார். அப்போ துலாம் ராசி சூரியன் தன்னுடைய வலு இழக்கிறார், அதாவது நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய ஜோதிட பழமொழியில் வார்த்தைகளை சொல்லும்போது நீச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீச்சம் பெற்ற சூரியன் உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்தான் நம்முடைய கார்த்திகை மாதம். சூரியன் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக விருச்சக ராசிக்குள்ளே நுழைகிறார். விருச்சக ராசிக்குள்ளே நுழையும் முதல் நாளே கார்த்திகை ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ டைரெக்டாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, விருச்சக ராசியில் ஆரம்பிக்கிறவர் மேஷ ராசி வரையும் செல்லும் பொழுது மேஷத்தில் தான் சூரியன் உச்சமடைகிறாங்கிறது உண்மை. அப்போ அவருடைய உச்ச நிலையை நோக்கி பயணிக்கும் போது சூரியன் தான் நம்முடைய கதிர்வீச்சுகளுடைய, நம்முடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சுகள் மிகப்பெரிய முக்கியமான பங்கு உண்டு என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் வீட்டிலிருந்து செவ்வாயுடன் பயணித்து மேலும் புதனுடைய கிரகமைப்புடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்முடைய செவ்வாய் ஆட்சி அடைகிறார். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய குரு பகவான் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் இங்கே ஆட்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட 2 கிரகங்கள் ஆட்சி. சுக்கிரன் பார்த்திங்கன்னா துலாமில் இருப்பார். அப்போ 2 கிரகங்கள் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம் என்ற செயல்பாடுகளில் உச்ச நிலையை நோக்கி சூரியன். இதுதான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதுக்கு அடுத்தபடியாக இந்த மாத பலன்களில் ராகு பகவான் எப்போது போல நம்மளுடைய கும்பராசியிலும், கேது பகவான் எப்போதும் போல சிம்ம ராசியிலும் வந்திருப்பாங்க. அப்போ பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா நம்மளுடைய ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லாத நபர்கள் இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ரெண்டு மந்திரங்களை யாரெல்லாம் கார்த்திகை மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய இன்னல்களும் எவ்வளோ பெரிய துன்பங்களும் எவ்வளோ பெரிய கவலைகளும் இருந்தாலும் நம்மளுடைய சபரிமலை நாதன் சுவாமி ஐயப்பனும் நம்மளுடைய ஆறுபடை நாயகன் முருகனும் இணைந்து நமக்கு பலவிதமான அற்புதங்களை தரப்போகிறாங்க. வாங்க, நம்ம முருகனின் அருளாலும் நம்மளுடைய சபரிமலை நாதனின் ஐயனுடைய அருளுடன் நம்ம இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்கள் என்னென்ன நன்மையை கொடுக்க போகிறாங்க, ஐயப்பனுடைய அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கொடுக்க போகிறாங்க பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலகலப்பான மாதம். அப்படியே ஒரு குதூகலமாக இருப்பீங்க. என்னடா அது என்னவானே தெரியல, எப்படி சமாளிக்கனே தெரியல அப்படின்னு யோசித்த நீங்கள் எல்லாமே நம்மளால் முடியும்ப்பா, நம்மளால் முடியாது யாரால முடியும்? நம்ம பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்தவங்க, பல பேருடைய வாழ்க்கையில் ஒரு அடிமட்ட ரேஞ்சில் இருந்தவங்கள உயர்ந்த நிலை கொண்டு வருவதற்கு நம்மளுடைய அறிவும் நம்மளுடைய திறமையும் பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க. அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் இனிமே நீங்கள் செயல்படுவீங்க. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கவலைகள், எவ்வளோ போராட்டங்கள் உங்களுக்குள் இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதம் முதல் எப்படி கார்த்திகை தீபம் மிகப்பெரிய பிரகாசமாக, மிகப்பெரிய ஒரு வீட்டை ஜொலிக்கக்கூடிய, ஒரு அலுவலகத்தை ஜொலிக்கக்கூடிய, ஒரு கோவில்களில் ஜொலிக்கக்கூடிய ஒரு தீபமாக தெரிகிறதோ அதே மாதிரி நீங்களும் ஒரு பொக்கிஷமாக தெரிய போகிறீர்கள். வீட்டில் நான் சும்மா தாங்க இருந்தேன், திடீர்னு ஒருத்தர் வந்தார், என்னை கூட்டு போனார், அந்த இடத்துல எனக்கு ஒரு மாற்றம் வந்துச்சு, என் லைஃபே ஒரு சேஞ்ச், என்னை இந்த உலகம் திரும்பி பார்க்கிறது, என்னை இந்த அலுவலகத்தில் என்னை திரும்பி பார்க்குறாங்க, என்னை கண்டுக்கிறவே மாட்டாங்க, இப்போ என்னை கண்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு மாற்றத்தை தரப்போகின்றன. உங்களை கஷ்டப்படுத்திய, மேலும் உங்கள்கிட்டேருந்து வாங்கி உங்களை கொடுமைப்படுத்திய கொடுமைன வார்த்தைகளால், பொருளாதார விஷயங்களில் ஏமாற்றத்தை தரக்கூடிய விஷயங்களில் செய்யக்கூடிய அத்தனை விதமான நபர்கள், அவர்கள் மறைமுகமாக இருந்து செஞ்சாஞ்சரி, இல்லை டைரக்டாக நின்று செஞ்சாஞ்சரி, அத்தனை நபர்களுக்குமே பாடத்தை புகட்டக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தருது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம். சொந்த தொழில் தொடங்கலாமான்னா கண்டிப்பாக சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மேலும் மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஏற்கனவே நீங்கள் சொந்த தொழில் செஞ்சுக்கிருக்கீங்க, அதில் லாபம் வரலை, அதில் ஒரு கொஞ்சம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வருது அப்படின்னா இந்த மாதத்திலிருந்து லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய புதுமையான செயல்பாடுகள், உங்களுடைய வார்த்தைகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, புதிய புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க. அப்டேட் ஆகிட்டே இருப்பீங்க. இந்த மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலகலப்பு, ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் கிரக ரீதியாக ஏற்படுகின்றன. மேலும் நம்மளுடைய மகராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களை விட வயது குறைந்தவர்களிடம் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பேசுங்க.
ஏன்னா நீங்கள் எதாவது பேசுவீங்க, அதை வச்சுட்டு அவங்க பிடிச்சிக்கிடுவாங்க. அதே போல் வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வாட்ஸ்அப்பில் ஒரு எதாவது எஸ்எம்எஸ் போட்டு வர்றது, அல்லது வாட்ஸ்அப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது தேவையில்லாமல் ஏதாச்சும் அரசாங்கத்துக்கோ இல்லை கூட உடன் இருப்பவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்களை தவறாக ஏதாவது பயன்படுத்தாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. யார் சொன்னாலும் சரி, உங்களை உசுப்பேத்தினாலும் சரி, தயவு செய்து நீங்கள் உங்களுடைய வேலையை, உங்களுக்கான வாழ்க்கையை பார்ப்பதற்கான முயற்சி மட்டும் இந்த மாதத்தில் எடுத்தால் மாற்றங்கள் என்பது குதூகூலமான செயல்பாடுகள் மூலமாக உங்களை துள்ளி குதிக்க வைக்கக்கூடிய அற்புதமான விஷயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.